ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ பதிவு என்னென்னா, நம்ம பாம்பன் முத்தண்ணை மீனை வெட்டி பீஸ் போடுறதாங்க இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பாம்பன் முத்தண்ணை மீன் வெட்டக்கூடிய வீடியோ பதிவுகள் அப்லோடு பண்ணி ரொம்ப நாளாக ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு வீடியோ பதிவு கிடச்சிருக்குங்க. இன்றைக்கி நம்ம பாம்பன் முத்தண்ணை வந்து என்ன மீன் வெட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறத நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. எத்தனை பேர் வந்து இந்த மீனை சரியாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத நான் தெரிஞ்சுக்கிற போகிறேங்க. ஆனால் கடைசி வரைய அந்த மீனுடைய பேரை நான் சொல்லவே மாட்டேன். நம்ம பாம்பன் முத்தண்ணை மீன் வெட்டக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ பதிவை பார்த்த எல்லாருக்குமே தெரியும் நம்ம பாம்பன் முத்தண்ணை வந்து எவ்வளோ ஒரு அழகாக மீன்களை வெட்டுவாங்க. அவங்க அழகாக மீன்களை மட்டும் வெட்ட மாட்டாங்க, அவ்வளோ ஒரு சுத்தபத்தமாக மீன்களை வெட்டுவாங்க. இவ்வளோ ஒரு சுத்தபத்தத்தை வந்து எந்த இடத்துலையுமே பெருசாக நம்ம பார்க்க முடியாது. இப்போ தொடர்ந்து மீன்கள் வர வர என்ன செய்வாங்கன்னா வந்து அந்த மீன்களை வெட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த கட்டைகளை வந்து சுத்தம் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம பாம்பன் முத்தனை வந்து ஒவ்வொரு மீன்கள் வெட்டும் போதுமே வந்து அந்த கட்டையை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சுத்தம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்து அதை நோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதில் முத்தனன்ட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அதிசயம் என்னன்னு தெரியுமா? பெரிய பெரிய மீன்களாக வரக்கூடிய மீன்களுடைய செதுக்களை வந்து முத்தனை வந்து சுரண்ட மாட்டாங்க. அந்த கத்தியை வச்சு அழகாக அந்த மீன்களுடைய செதுக்களை செதுக்கி எடுப்பாங்க. இதை பார்க்கும்போது வந்து எனக்கு ஒரு புதுமையாக தான் இருந்துச்சு. இப்படி நான் வந்து ஒரு சில வெளிநாட்டில் மீன் வெட்டக்கூடிய வீடியோ பதிவுகள் தான் நான் அப்படி பார்த்துருக்கேன். நம்ம உள்ளூருக்குள்ளே வந்து இப்படி மீன்களுடைய செதுக்களை செதுக்குனவங்கள பெருசாக நான் பார்த்ததில்லை. அதனால எனக்கு ஒரு புதுமையாக தெரியுது. நீங்கள் அப்படி பார்த்துருந்தா வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது புதுசாக தாங்க தெரியுது. நான் மட்டும் கிடையாதுங்க, இந்த மீன்களை கொண்டு வந்து முத்தனட்டை வெட்ட வரக்கூடிய ஒரு சில நண்பர்களுமே கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா வந்து, ஆனால் தோலை செதுக்கி எடுக்கிறீங்களா இல்லை செதில்களை மட்டுமே செதுக்கி எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி தான் முத்தனட்டை கேட்பாங்க. ஆனால் தோல் வரவே செய்யாதுன்னு செதில்களை மட்டும் தான் நம்ம செதுக்கி எடுக்கிறோம். மீன் வெட்ட வரக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுமே முத்தனட்டை வந்து ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமே வந்து இந்த ஒரு விஷயந்தாங்க. உங்களுக்கு நம்ம முத்தனை வந்து அந்த மீன்களுடைய செதில்களை செதுக்கி எடுக்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம முத்தண்ணை ஒவ்வொரு மீன்களை வெட்டி பீஸ் போடுறதும் எப்படின்னு சொல்கிறதை கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு சில பேருடைய கேள்வி என்னென்னா வந்து, நம்ம முத்தண்ணை மீன்களை வெட்டும்போது வந்து அதிகமான கழிவுகள் போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் என்னையை பொறுத்த வரையும் நான் முத்தண்ணன்ட்ட பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, பெரிய அளவுக்கு மீன்களுடைய கழிவு எதுவுமே போகாது. இன்னொரு விஷயம் வந்து, மீன் வெட்ட வரக்கூடியவங்களுடைய அனுமதி கேட்டு தான் அவங்க மீன் வெட்டுவாங்க. அவங்க சொல்கிற மாதிரி தான் மீன் வெட்டுவாங்களே ஒழிய முத்தண்ணை இஷ்டத்துக்கு வந்து மீன் வெட்ட மாட்டாங்க. முத்தண்ணை ஒரு மீன் வெட்டக்கூடியவங்க தான். மீன் வெட்டக்கூடியவங்களாக இருந்தாலும் அவங்க இஷ்டத்துக்கு வந்து அந்த மீனை வெட்ட முடியாது. அந்த மீனுடைய உரிமையாளர் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் வந்து முத்தண்ணை வந்து செய்வாங்க. மற்றபடிக்கு எதுவுமே கிடையாது. எதை கழிக்கணுமோ அதை மட்டும் தான் முத்தண்ணை கழிப்பாங்க. நான் பார்த்த வரையும் வந்து முத்தண்ணை வந்து மீன்களை பெருசாக கழிக்கவே மாட்டாங்க. அழகாக வெட்டி அழகாக பீஸ் போட்டு மக்கள் கையில் கொடுத்துருவாங்க. நான் சொல்கிறது மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் ஒரு முறை முத்தண்ணன்ட்ட வந்து மீன் வெட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீங்களே முத்தண்ணன் மீன் வெட்டக்கூடியதை பார்த்து ரசிக்க தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு தான் அங்கே மீன் வெட்ட வரக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுமே முத்தண்ணனை வந்து ரசிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய கட்டிங் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரி பழக்க வழக்கத்துக்கு ஒரு சிறந்த ஒரு நண்பர் கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நண்பர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு. தொடர்ந்து நம்ம சேனல்களுக்கும் வீடியோ பதிவு கொடுக்குறாரு. அவரும் யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சொந்தங்கள் நம்ம முத்தண்ணனுக்கும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் ஒரு மீனவனா இந்த வீடியோ பதிவில் நான் பகிர்ந்துக்கிட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேறு ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு மீனவனா கடல் மேலே பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் இன்றைக்கி நம்ம முத்தண்ணன் வெட்டக்கூடிய மீனுடைய பேரை சொல்லிருங்க.